பாவத்தை மன்னிப்பதற்குரிய அதிகாரம் பெற்ற ஒரே நாமம் இயேசு. சத்தமாக சொல்லாமா? இந்த பாவ சாபங்கள் அகற்றப்படுவதற்கு வேறு எந்த விமோச்சனமும் இல்லவே இல்லை. ஆமென். இயேசுவை நம்பி, இயேசுவை விசுவாசித்து, இயேசுவை உள்ளத்திலே விசுவாசித்து, வாயிலே அறிக்கையிட்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக இந்த பூமியிலே மனிதனாக தோன்ற பண்ணி எனக்காக மரித்து ரத்தம் சிந்தி அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்தார். அவருடைய நாமம் பெரியது. அவர் பெரியவராயிருப்பார். ஆமென். எதனால அவருடைய நாமம் பெரியது? சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிற வல்லமை கொண்டது. இயேசுவின் ரத்தம் வல்லமை உள்ளது. ஆமென் சொல்லலாமா? The blood of Jesus is more powerful. Amen.